மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர்களே பிரசவம் பார்த்ததால் குழந்தை இறந்தே பிறந்திருப்பதாக கூறி மருத்துவமனையை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. எங்கே நடந்த சம்பவம் இது? பார்க்கலாம் விரிவாக.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வயலூர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியர் துரைராஜ், சுஜாதா. இவர்களுக்கு எட்டு வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக சிகிச்சை பெற்று வந்தனர். இதனிடையே இரண்டாவதாக கருவுற்று மகப்பேறு சிகிச்சைக்காக சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார் சுஜாதா. இந்த சூழலில்தான் கடந்த எட்டாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் பிரசவத்திற்காக சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போது அங்கே மருத்துவர் இல்லாத நிலையில் இரவு பத்து மணி அளவில் இரண்டு செவிலியர்கள் உள்ளிட்டோர் இணைந்து சுஜாதாவிற்கு பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுஜாதாவிற்கு அதிக மூச்சு திணறல் ஏற்படவே பதற்றமடைந்த செவிலியர்கள் உடனடியாக அதிகாலை மூன்று மணி அளவில் அவரை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்திருக்கின்றனர்.
இப்போ கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி ஏமாத்துறாங்க. வீட்டில் உட்காந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு டாக்டர் போடு. இந்த மாதிரி டாக்டர் சம்பளம் வாங்கல, மாதத்துக்கு தானே சம்பளம் வாங்குறேன், லீவு நாள் சம்பளம் வாங்குறேன், எல்லாம் தானே. நர்ஸு என்ன பண்ணுவான்?
அங்கு சென்ற பிறகு செங்கல்பட்டு மருத்துவமனையில் மருத்துவர்கள் சோதித்து பார்த்ததில் குழந்தை ஏற்கனவே வயிற்றில் இறந்து விட்டதாகவும் இதனால் தாயின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் எனவும் கூறியுள்ளனர். இதனால் அவரது குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
என் அம்மா என்ன சொன்னாங்க, உங்க அம்மா கண்ணை மூட போறாங்களான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா இது என்ன கொஞ்சமான வலி தானே, ஓவரா வலிக்குதான்னு கேட்டாங்க. தலை வலிக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு ஆயம்மா வந்து என் அம்மா போட்டு அழுத்துனாங்க. அப்படி கத்துனாங்க என் அம்மா.
பிறகு உடனடியாக சுஜாதாவிற்கு பிரசவம் பார்த்து இறந்த நிலையில் குழந்தை வெளியே எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர்களே பிரசவம் பார்த்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆசையுடன் எதிர்பார்த்து இருந்த குழந்தை சடலமாக தரப்பட்டது. இதனால் ஆத்திரத்தில் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மருத்துவமனையை இழுத்து மூடி முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
அது இழுத்து பண்ணி குழந்தை வயிற்று வச்சு இன்னும் கொஞ்ச நேரத்தை என் மருமகளுக்கு செத்து போயிருப்பாயா. என்ன
மேலே ஏறி அழுத்துனாங்க.
யார் செவிலியரா? அவங்கள தான் பண்ணாங்களா? ஆ ஆ
அந்த ஆயாம்மா பண்ணாங்க.
ஆ
ஒரு ஒரு அன்யூனிஃபார்ம்ல ஒரு ஆன்ட்டி ஒரு நர்ஸு வந்து அழுத்துனாங்க.
ம் ம்
இன்னொரு நர்ஸு வந்து அழுத்துனாங்க.
ம்
மூணு நர்ஸ் மூணு பேர் ரத்தமா போச்சு.
மேலும் அவர்கள் தங்களது குழந்தைக்கு நடந்த இந்த அசம்பாவிதம் வேறு எந்த பெற்றோருக்கும் நடக்கக்கூடாது என கூறி அரசு மருத்துவமனையின் முன்பு மண்டியிட்டு கதறி அழுத காட்சி காண்போரை கண்கலங்க வைத்திருக்கிறது.
இந்த அம்மா தானா?
நான் வரையம்மா பேசிங்க போட்டுங்க எடுத்து வைக்கிறேன், இங்கே பார்க்காதீங்க.
இந்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக மாமல்லபுரம் செய்தியாளர் ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.